MSC யூரிபியா பயண கப்பல் தோஹா துறைமுகத்தை வந்தடைந்தது.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
எம்எஸ்சி கடற்படையின் இருபத்தி இரண்டாவது கப்பலான எம்எஸ்சி யூரிபியா பயண கப்பல் இன்று தோஹா துறைமுகத்தை வந்தடைந்தது. அலெக்ஸ் பிளாமிக் என்பவரால் உருவாக்கப்பட்ட தலை சிறந்த தயாரிப்பாக இது காணப்படுகின்றது. பண்டைய கிரேக்க கடலின் தெய்வமான யூரிபியாவினை இதற்கு பெயராக சூட்டினார்கள். இப்பயணக் கப்பலானது சுமார் முன்னூற்றி முப்பத்தி ஒரு மீட்டர் நீளமும் நாற்பத்தி மூன்று மீட்டர் அகலமும் கொண்டதாகும். இக்கப்பலில் நான்காயிரத்து ஐநூற்றி எழுபத்தி ஆறு பயணிகளும் ஆயிரத்து அறுநூற்றி அறுபத்தைந்து பணியாளர்களும் வருகை தந்துள்ளனர். இக்கப்பலில் கேளிக்கை பூங்கா, விளையாட்டு மைதானம், நீர்ப்பூங்கா, நீர் தடாகங்கள், பலதரப்பட்ட உணவகங்கள், குளிரூட்டப்பட்ட படுக்கை அறைகள், பிரபலமான பார்கள் போன்றவைகள் இதில் காணப்படுகின்றன. தற்போது வருகை தந்துள்ள எம்எஸ்சி யூரிபியா பயணக் கப்பலானது கத்தாருக்கு வருகை தந்த மிகப்பெரிய கப்பலாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.